Hi friends, welcome to our channel Hyderabad Tamil Kanmanikal. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, என் ஹஸ்பண்ட் ஒரு ரெசிபி செய்ய போகிறாரு. அதில் அவர் தான் ஸ்பெஷலிஸ்ட்டு. ஸோ அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இந்த ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய வீடியோஸில் ஹைதராபாத் சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோஸுமே இருக்கும், டூரிஸ்ட் பிளேஸுமே இருக்கும். வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தெரியுமா?
என்னப்பா ரெடியா ரெசிபி பண்ணுறதுக்கு?
அதான் சத்து மாவு எங்க வச்சிருக்கா?
சத்துமாவு அந்த பக்கெட்டில் தான் இருக்கும்.
பக்கெட்ல
ம் கிடைச்சதா? ஆமாம்,
என்ன செய்ய போறேன்னு சொல்லு, கண்டுபிடி பாப்போமே.
எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பாயாசம்.
சத்து மாவுல இன்னைக்கு தேங்காய் உருண்டை பண்ண போறேன்.
ம் ம் தேங்காய் உருண்டையா?
தேங்காய் பால்ல உருண்டை,
தேங்காய் பால்
உருண்டை தேங்காய் பால் உருண்டை.
அப்படியா?
ம்
நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை. பார்ப்போம் எப்படி நீங்கள் செய்கிறீங்கன்னு.
சூப்பரா இருக்கும். பழைய காலத்து ஸ்டைலு.
ஆஹா.
எங்க பாட்டி இருக்காங்க பாரு, எங்க பாட்டி எங்களுக்கு இந்த மாதிரி தான் சின்ன பிள்ளைல வச்சு தருவாங்க.
ம் சரி சரி. இப்போ இதில் என்ன பண்ணுவீங்க?
மாவை தட்டியாச்சா, அதுக்கப்புறம் வந்து இதை உருண்டை பிடிக்க வந்து வெண்ணி தண்ணி தான் விடணும், சரியா?
ம் ஓகே.
வெண்ணி தண்ணி விட்டால் அந்த உருண்டைக்கு தனி டேஸ்ட்டு கொடுக்கும்.
ம்
தேவைக்கு தான் கொடுக்கணும், விடணும், சரியா? நீ நல்லா உருண்டை பிடிக்கணும். இதை இது சும்மா சாப்பிட்டாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? நம்ம ஆ நம்ம சின்ன பிள்ளையில இந்த அரை கிளாஸ்லலாம் பிள்ளைகளுக்கு இதுதான் கொடுப்பாங்க, இந்த சத்து மாவு உருண்டை.
அப்படியா? ம் நல்ல ஸ்ட்ரென்த் இது ஆக்சுவலாக.
நல்லா ஸ்ட்ரென்த்துன்னு தான் சொல்லுவோம்.
உருண்டை பிடிக்க ரெடி ஆயிட்டியா?
ஆமாம், இப்படி தான். இப்படி உருண்டை பிடிச்சி ஃபஸ்ட்டு இப்படியே ஒரு சைடில் தட்டில் வைக்கணும்.
ம்
ரொம்ப ஆமாம், எல்லா உருண்டை ரொம்ப பெருசாட்டம் உருண்டை பிடிக்கக்கூடாது.
அதே மாதிரி எல்லா உருண்டையும் பிடிச்சி. ம்
அதில் இன்னும் என்னென்னா அந்த தேங்காய் பால் அந்த இதில் நின்று வேவம் பாரு, அதில் தான் டேஸ்ட்டே செம்மையாக இருக்கும்.
ம் சரி சரி சரி.
நான் உனக்கு பண்ணி தரேன் பாருங்க, சாப்பிட்டுட்டு சொல்லு, சரியா?
ஓகே. உங்களுக்கு ஒன்று தெரியுமா?
என்னது மக்களே?
இப்போல்லாம் கமெண்ட்ஸில் இல்லை நிறைய வர கமெண்ட்ஸில் வந்து என்ன வருது ஆல்மோஸ்ட் அப்படின்னா, அண்ணா பேசுகிற தமிழ் வந்து உச்சரிப்பு வந்து நல்லா இருக்கு, அண்ணா பேசுகிற தமிழ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கு அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க.
ம் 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 ஆமாம், எங்கள் பாஷை அதானே.
ம்
மக்கா வாழை போல கன்னியாகுமரி பாஷை அப்படிதான்.
ம்
கேட்குறவங்களுக்கு நல்லா பிடிக்கும். பொதுவாட்டே கன்னியாகுமரி ஸ்லாங்கு எல்லாருக்கும் பிடிக்கும். ஒரு வழியாக உருண்டை பிடிச்சி முடிச்சாச்சு.
ம்
இந்த இந்த லாஸ்ட் உருண்டை உனக்கும் எனக்கும் சாப்பிடாது, சரியா?
ஆமாம், நார்மலாட்டே சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இதுதான். இது சாப்பிட்டு பாரு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காட்டு, இங்கே காட்டு, சூப்பராக இருக்கும். ஹாய் காட்டு.
சாப்பிடு, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ம்
டேஸ்ட் எப்படி இருக்கு?
ம் சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கும்.
ஆமாம்
இதுதான் சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்குறது. அரை கிளாஸ்ல நிறைய அரை கிளாஸ்ல இருந்து சின்ன பிள்ளைகளுக்கு இதுதான் சத்து மாவு கொடுக்குறது. சூப்பராக இருக்கும்.
ஆமாம். ஸோ இப்போ இந்த உருண்டையை பிடிச்சி வச்சிட்டீங்க, அடுத்து என்ன பண்ணுவீங்க?
அடுத்தது இந்த தேங்காயை உடைக்கணும்.
ஓகே.
இந்த தேங்காயை உடைச்சி ஃபர்ஸ்ட் இந்த தேங்காய் தண்ணியை நல்லா குடிக்கணும், சரியா?
<laughs>
அதுக்கப்புறம் தேங்காயை உடைச்சிட்டு நல்லா திருவி நல்லா தேங்காயை நல்லா புழிஞ்சு தேங்காய் பால் எடுக்கணும்.
ஓகே
எடுத்து அந்த தேங்காய் பாலில் வந்து இந்த உருண்டையை வந்து வேக வைக்கணும்.
ஓகே ஓகே ம் ம் சின்ன வயசுலலாம் இந்த தேங்காய் தண்ணிலாம் இருக்கும்ல, அது குடிக்கிறதுக்கு சண்டை போடுவோம், எனக்கு தான் வேணும்.
புரியுதா? அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். சரியா? ம். தேங்காய் தண்ணியில் அவ்வளோ எனர்ஜி இல்லையா மக்களே?
ஆமாம்.
நிறைய தண்ணி இருக்குடே.
ஆ, நிறைய தண்ணி தான் இருக்கு போல. தேங்காய் உடஞ்சாச்சு.
ம்
ஒரு டவுட்டுப்பா, தேங்காய் திருவல் இல்லைல்ல நம்ம கிட்ட, எதை வச்சு திருவீங்க?
ம் ம் அதுக்கு தான் இந்த தேங்காயை சூந்தடிக்கும். சூந்தெடுத்து இதை சின்னதாக கட் பண்ணிட்டு நம்ம வீட்டில் மிக்சி இருக்கு பாரு, மிக்சியில் வச்சு லைட்டாக அடிச்சு எடுத்துட்டா போதும்.
ம் ம்
அடிச்சு எடுத்து அதுக்கப்புறம் புளிஞ்சு எடுத்துட்டா போதும். புரிஞ்சா? அதான் ஐடியா. வேற என்ன பண்ணுறது?
ம்
எப்படி நம்ம ஐடியா?
அப்படியே மிக்சியில் போட்டு அடிச்சிருவீங்களா?
சூந்து எடுத்துட்டு இதை சின்னதாக கட் பண்ணணும் மக்களே.
ம்
கட் பண்ணிட்டு மிக்சியில் போட்டு அடிச்சுட்டா போதும். புரிஞ்சா?
ஓகே ஓகே.
அப்போ வந்து நம்மள மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு இருக்கும்போது அது அந்த நம்ம தெவ்வையிலுக்கு சம்மந்தி அரைச்சி எப்படி இருக்கும் அதே மாதிரி.
ம் ம் சூந்து முடிச்சாச்சுன்னா என்னது அது மீனிங்கு? நிறைய பேர் கேட்பாங்க.
எங் எங்கள் இடத்துல வந்து தேங்காயை வந்து கட் பண்ணி எடுக்கிறது அப்படி சூந்து முடிச்சாச்சுன்னு நாங்கள் சொல்லுவோம். சரியா? வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணணும், அவ்வளோதான். அரிஞ்சு முடிஞ்சுது. இனி மிக்சியில் போட்டு எடுக்கணும், அவ்வளோதான். இந்த மிக்சியில் போட்டு எடுத்துறியா?
ஆ, கண்டிப்பா.
சரி வா அப்போ காட்டு. அழகாக எடுத்துருக்குதியா?
ஆ, அரைச்சிருக்கேன் பாருங்க, கரெக்டாக இருக்கான்னு.
ஆ ஓகே, இந்த பருவம் ஓகே. ம், கரெக்டான பருவம்.
ஓகேவா? ம் ம் ஓகே.
சரி, அள்ளி எடுத்துரு. சரியா? ம் ஓகே.
இப்போ என்ன பண்ணுறீங்க?
இதை புழிஞ்சு எடுக்கிறேன் நல்லா அழகா.
அந்த தேங்காய் அடிச்சு கொடுத்ததையா?
ம், கரெக்டாக அப்படி சின்ன கரெக்டாக வச்சு புழிஞ்சு எடுக்கணும். நல்லா துணியில் வச்சு தான் புளியணும். புரிஞ்சா?
ஓகே. அந்த பால் மாதிரி வருதுல்ல அது.
ம்.
எப்படி இருக்கு இந்த பால் அடி வந்து உழுதா?
ஆ. ஆமாம்,
சரி, இங்கே காட்டு கோலம் தட்டி.
இவ்வளோ பால் வந்திருக்குல்ல?
ஆமாம், தேங்காய் பாலை நல்லா புழிஞ்சு எடுத்தா இப்படி வரும் பாரு. இந்த தேங்காய் பாலில் தான் நம்ம வந்து இந்த உருண்டையை அவிச்சு எடுக்க போகிறோம்.
ம்.
அதுதான் தேங்காய் பால் உருண்டை.
ஓகே,
சரியா?
சரி.
ஃபஸ்ட்டு இந்த தேங்காய் பாலை விடணும். சரியா? பார்த்துக்க.
ஒரு தேங்காயில் இவ்வளோ பால் கிடச்சிருக்குல்ல, பரவாயில்ல.
ஆமாம்.
நல்ல பெரிய தேங்காய்.
அதுக்கப்புறம் தேவையான அளவு சீனி. சரியா? சீனி போட்டு சர்க்கரை சீனி போட்டால் ஒரு டேஸ்ட் இன்னும் அள்ளி கொடுக்கும் அந்த தேங்காய் பாலுக்கும் சீனிக்கும்.
சீனினா சர்க்கரை.
புரியுதா?
ஓகே.
ஒரு அது ஒவ்வொரு அளவுகளுக்கு விருப்பம். சரியா?
ம்.
நான் சீனி போடுவேன் ஒரு ஆறு ஸ்பூன் சீனி. ஓகே,
ஓகே, அது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும், ஏன்னா ஸ்வீட்னஸ்ல.
சூப்பராக இருக்கும். அவ்வளோ நல்லா கொஞ்சம் அப்படி நல்லா அசைச்சிட்டு நல்லா சீனி போட்டால் தான் நல்லா ரெண்டு ஆட்டை ஆட்டி விட்டுடணும். புரியுதா? அந்த சீனி நல்லா கரையணும்.
ஓகே.
ஓகே, இனி நம்ம இங்கே உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம்ல, புடி உருண்டை, அதை எடுத்து அப்படி அழகாக அப்படி ஒன்று ஒன்றா அப்படி போடணும்.
ம்.
புரியுதா?
ஓகே. அந்த தேங்காய் பாலில் லைட்டாக அப்படியே ஊறணுமா?
தேங்காய் பாலில் அது வெந்து வரணும்.
ம் ம்
இதில் மெயினாக என்னென்னா கிண்டி கொடுக்கக்கூடாது. புரியுதா? அப்படியே அந்த தேங்காய் பாலில் அப்படியே அந்த ஆவியில் வெந்து வரும்.
ம்.
ஓகே, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் தம்பி.
ஓகே.
இந்த காலத்தில் எங்கள் பாட்டி அப்படி செய்து தருவாங்க பார்க்கணும். அப்படி இதை சாப்பிட்டா பசியே எடுக்காது.
இனி அதை மூடி வச்சுட்டு கேஸில் வச்சுருவீங்களா?
அவ்வளோதான், கேஸ் அவ்வளோதான். ஒரு பத்து நிமிஷம் உருண்டை ரெடி. வா ரெடியா?
ரெடியா? அனல் தூள் பறக்குதே.
வாவ், பாரு.
நல்லா வெந்திருக்கு. கலரே சேஞ்ச் ஆயிருக்குல்ல?
ஆமாம், அதான் சொன்னேன்ல.
அந்த கொழுக்கட்டையோட அந்த தேங்காய் பால் சேரும் போது அந்த
நின்று அப்படியே இலக்கி கொடுக்கணும் லைட்டாக. புரிஞ்சா?
ம்.
பாரு, நான் காட்டுறேன்.
பயங்கர டேஸ்டி.
இந்த தேங்காய் பால், இந்த தேங்காய் பால் தான் டேஸ்ட்டு.
பார்க்கும் போதே தெரியுது.
பாரு, அந்த தேங்காய் பால் அப்படி குடிச்சோன்னு வச்சுக்கேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். ம். இப்போ வெந்திருக்குமா அந்த கொழுக்கட்டை?
வெந்திருக்கேன். இன்னொரு அஞ்சு நிமிஷம் அடி அடி கிண்டக்கூடாது, அப்படி தூக்கி கொடுக்கணும். புரிஞ்சா?
ஓகே.
இப்போ இது வெந்திருக்கான்னு பார்க்க ஒரு இதில் அப்படி லைட்டாக குத்தி பார்ப்போமா?
ம்.
வெந்துட்டு பாரு, பொடிஞ்சு வருது பாரு.
இங்க இங்கே பாரு வந்துட்டு.
ஓ, அது உடச்சிருக்கீங்க இப்போ.
ம்
ஓகே.
வாவ், எப்படி இருக்கு?
ம் பார்க்கும்போதே டேஸ்டியாக இருக்கும்னு தான் தோணுது. நீங்கள் சமைக்கிறது எப்பவுமே டேஸ்டியாக தானே இருக்கும்.
செம்மையாக இருக்கும். தேங்காய் பாலில் அப்படி உருண்டை கொதிக்க கொதிக்க தேங்காய் பால் உருண்டை.
ஆனால் இது ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தெரியுமா?
ம் செம்ம பழைய காலத்து ஹெல்த்தி இதுதானே.
ஆனால் பண்ணுறதுக்கு டைம் எடுக்கும், ஆனால் வந்து ஹெல்தி.
இந்த தேங்காய் பால் தான் திவி டேஸ்ட்டு, புரியுதா?
ம் ம் ம்
வா காட்டு, வா.
இதோ வந்துட்டேன்.
செம்மையாக இருக்கு பாரு, வா காட்டு. உருண்டை
உருண்டை நல்லா வெந்திருக்குல்லப்பா,
நல்லா வந்திருக்கு.
சூப்பராக வந்திருக்கு உருண்டை. தேங்காய் பாலில் நல்லா அந்த கொதிச்சு அந்த கலரே சேஞ்ச் ஆயிருக்கு பார்த்தீங்களா?
ம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. சரியா?
ஓகே, பார்த்துக்கலாம்.
நல்லா சூடாக இருக்கு.
பயங்கர சூடாக இருக்கும் போலயே.
ஆமாம்,
தேங்காய் பால் சத்து மாவை சத்து மாவு உருண்டை பார்க்கும்போதே அந்த கலரு தேங்காய் பாலில் பயங்கரமாக ஊறி இருக்கு.
உருண்டை உருண்டை எடுத்து சாப்பிட்டு பாரு,
ம் இதை சாப்பிட்றேன், பயங்கர சூடாக இருக்கே.
எப்படி இருக்கு உருண்டை? வேற லெவலா?
பேச வார்த்தை இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் நாங்கள் எல்லாமே கவர் பண்ணியிருப்போம். தேங்காய் பாலுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதுவுமே வந்து சத்து மாவு உருண்டையுமே ரொம்ப நல்லது. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாருக்குமே போய் ஷேர் ஆகும். ச மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.